Audio five. இதுல ஆன்மா அப்படின்னா இன்னொரு விதமான விளக்கத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆன்மா அப்படின்னு சொல்லும்போது சத் பிளஸ் சித் பிளஸ் கியூரியாசிட்டி அப்படின்னு பத்ரிஜி சொல்றாங்க. நம்ம வந்து நார்மலா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆன்மாவை சச்சிதானந்தம், சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து ஆஹ் பத்ரிஜி என்ன சொல்றாருன்னா, சத் பிளஸ் சித் பிளஸ் கியூரியாசிட்டி அப்படின்னு சொல்றாங்க. கியூரியாசிட்டி அப்படின்னா ம், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஆர்வம், அந்த ஆர்வத்தை வந்து கியூரியாசிட்டி அப்படின்னு சொல்றோம். இப்போ சத் அப்படின்னா என்னன்னா, ஆஹ் எப்பவுமே நிலையாக இருப்பது, அதுக்கு அழிவே இல்லாதது, சாஸ்வதமானது, நித்தியமானது அப்படின்னு சொல்லலாம் சத் அப்படின்னா. சித் அப்படின்னா அவேர்னஸ் ஆர் கான்ஷியஸ்னஸ், விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலையும், இப்ப நடக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் முழுமையான அந்த விழிப்புணர்வோடு நீங்க இருக்கீங்கன்னா அதுதான் சித் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த கியூரியாசிட்டி அப்படின்னும் போது சாகசம் அப்படின்னு சொல்லலாம். Emotion of adventure, emotion of exploring. நம்ம வந்து புதிய விஷயங்களை வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். டேரிங் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இன்னும் கூட நம்ம இன்னும் why not, நான் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த உணர்வையும் சொல்லலாம். கியூரியாசிட்டி அப்படின்னும் போது பர்த் அண்ட் டெத்துன்னு சொல்லலாம். அன்எண்டிங் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். உம் வாழ்க்கையில வர திருப்புகள், ஆஹ் திருப்பங்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்கள்னு சொல்லலாம். நம்ம ஆஹ் இங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கலாம், நம்ம வெறுப்போட இருக்கலாம், வெறுப்போட இருக்கலாம். இது எல்லாமும் கூட கியூரியாசிட்டி. ஒவ்வொரு அஹ், விஷயத்துலயும் நம்ம எப்பவுமே அந்த இன்னும் வேணும் அப்படின்ற அந்த நிலை நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அதுதான் சோலோட நேச்சர். நம்ம எவ்வளோ அச்சீவ் பண்ணாலும் இன்னும் வேணும் அப்படின்ற அந்த கியூரியாசிட்டி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே ஒ- ஒரு ஒரு விஷயத்துல நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஆனா திரும்ப டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இன்னும் அடையணும், இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும், இன்னும் நான் புரிஞ்சுக்கணும், இன்னும் எல்லா விஷயங்களும் எனக்கு வேணும், இன்னும் அந்த போகங்கள் வேணும், இது வேணும் அப்படின்றது எப்பவுமே நமக்கு இருக்கும் இல்லையா? அது ஏன்னா அந்த ஆன்மாவோட அனுபவம் அதுக்கு வேணும். அதுக்காக நமக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இது இந்த கியூரியாசிட்டி எப்பவுமே இருக்கு. ஸோ இப்போ ஆன்மா அப்படின்னும் போது நிலையானது. சத்துனா நிலையானது, சித்துனா அவேர்னஸோட இருப்பது, கியூரியாசிட்டி அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்திலும் இன்னும் இன்னும் தேவை, இன்னும் இன்னும் தேவை அப்படின்ற அந்த டெவலப்மெண்ட்ஸ் ஒவ்வொரு இதுலேயும் டெவலப் ஆகணும் அப்படின்றது தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூணு விஷயங்களும் சேர்ந்து நம்ம ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். சத் சித் கியூரியாசிட்டி அப்படின்னு சொல்லலாம். சத் சித் கியூரியாசிட்டி இது எல்லாமே ஆன்மாவை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆன்மா அப்படின்னா எப்போவும் அந்த கியூரியாசிட்டியோட இருக்கும். ஆன்மா எப்போவும் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தி இல்லாமல் இருக்கும். இன்னும் இன்னும் தேவை அப்படின்ற திருப்தி இல்லாமல் இருக்கும். ஸோ ஆன்மா அப்படின்னும் போதே ஒரு அற்புதம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.